ஹாய், நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட் லைனில் என்னென்ன பழச்செடியெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டுமே மாங்காய் செடி தான். இது ரெண்டுத்துலேயும் இன்னும் பூ வைக்கலை. ஒரு செடியோட பேர் அமெரிக்கன் ரெட் பால்மர், இன்னொரு செடியோட பேர் தெரியல, மறந்துருச்சு. இந்த செடியோட பேர் லில்லி பில்லி. இதில் வந்து குட்டி குட்டியாக பிங்க் கலரில் பழம் வரும். அதுக்கு பக்கத்தில் ஆப்பிள் பேர்னு சொல்லுவோம்ல, ரெட் ஆப்பிள் பேர், அதுதான் வச்சுருக்கேன். இலெல்லாம் உதிர்ந்து குட்டி குட்டியாக இப்போ தான் துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடியோட பேர் நேட்டல் ப்ளம்னு சொல்லுவாங்க. இதுவும் கலாக்கா செடியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது இந்த செடியை பார்த்தா. இதுலேயும் இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு, நிறைய பூ வச்சிருக்கு. இந்த பூவும் கிட்டத்தட்ட மல்லிப்பூ மாதிரி தான் இருக்குது. ஆனால் வாசனைலாம் இதில் வரல, இன்னும் காய் வரலை, வெறும் பூ மட்டும்தான் நிறைய வச்சிட்ருக்கு. அதுக்கு பக்கத்தில் மாங்காய் செடி தான் வச்சுருக்கேன். இந்த மாங்காய் செடியோட பேரும் தெரியல, நிறைய மாங்காய் செடி இருக்கிறதுனால அப்படியே பேர் தெரியல, கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா. இந்த இலை பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக இருக்கும், அழகு செடி மாதிரியும் இருக்கும், நல்லா புதராக தான் வளரும். ஆனால் இந்த மரம் பார்க்க நார்மல் கொய்யா மரம் மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் நிறைய டைம் பூ வச்சு பூ வச்சு கொட்டிருச்சு. ஃபஸ்ட் டைம் இப்போ ஒரே ஒரு காய் பிடிச்சிருக்கு. இது வந்து பிங்க் கலரில் வர்றோன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இன்னொன்று எல்லோ கலர்லேயும் என்கிட்ட இருக்குது. இது வந்து நாட்டு எலுமிச்சை. இதுலேயும் இப்போ தான் பூ வச்சு குட்டி குட்டியாக காய் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நல்லா கொத்தாக பிடிச்சிருக்கு. அதுக்கு பக்கத்தில் இந்த sweet lemon, kumquat orange, Israel ஆரஞ்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த செடி தான் வச்சுருக்கேன். இதில் காயெல்லாம் கட் பண்ண விட்டு இப்போ தான் குட்டி குட்டியாக பூ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இதுலேருந்து காய் பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கிட்ட ஆயிரும். அதுக்கு பக்கத்தில் அர்காகிரன் கொய்யா வச்சுருக்கேன். அதுலேயும் நிறைய மொட்டு விட்டுருக்கு. இப்போ தான் ஒரு 20-25 மொட்டுக்கிட்டே இருக்குது. நிறையா குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் மிராக்கல் ஃப்ரூட் வச்சுருக்கேன். இதுவும் போன டைம் காய் கொடுத்தது. இந்த டைம் நிறைய குட்டி குட்டியாக இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒயிட் கலரில் தெரியுதுல்ல, இதெல்லாம் பூ தான். அதுக்கு பக்கத்தில் வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கேன். இந்த வாட்டர் ஆப்பிளில் தான் போன டைம் பழம் கட் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். இதில் நிறைய இப்போது குட்டி குட்டியாக பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு, நிறைய வச்சுருக்கு. வீடியோவில் கொஞ்சம் பெருசு பெருசு பூ தான் தெரியும், சின்ன சின்ன பூ தெரியல. இந்த செடியோட பேர் இந்த சீனி பழம், குருவி பழம், சக்கரை பழம்னு சொல்லுவோம்ல, அந்த செடி தான் இது. இது நல்ல பெரிய மரமாக தான் வளரும். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வளர்க்கணும்.
இதுலேயும் இப்போ காய் பிடிச்சிருக்கு. இதோட பழம் வந்து குட்டி குட்டியாக ரெட் கலரில் இன்னும் ஒரு சைஸ் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். நல்ல இனிப்பாகவே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இந்த குட்டி குட்டியாக முள்ளு செடியில் பிங்க் கலரில் பூ வரும்ல, அந்த செடி வச்சுருக்கேன். இது வந்து வெளாம்பழம் பூ வச்சுருக்கு. இப்போ நான் வெளாம்பழத்தில் ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், இன்னொன்று இனிப்பாக இருக்கிற வெரைட்டி வச்சுருக்கேன். இனிப்பாக இருக்கிற வெரைட்டியில் தான் இப்போ பூ வச்சுருக்கு. போன டைமும் பூ வச்சுது, நிறைய பூ கொட்டிருச்சு, காய் வைக்கலை. இந்த தடவை காய் பிடிக்குதான்னு பார்ப்போம். அதுக்கு பக்கத்தில் கலாக்கா செடி வச்சுருக்கேன். இதுவும் நல்ல பெரிய மரமாக தான் வளரும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கணும். இதுலேயும் இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூ வந்து குட்டி குட்டியாக ஊசி மாதிரி, ஊசி பூ மாதிரி இருக்கும். குட்டி குட்டியாக மெலிசாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட மல்லிப்பூ கணக்காக தான் இருக்கும். இதுலேயும் வாசனை வராது. அதுக்கு பக்கத்தில் மாதுளை செடி வச்சுருக்கேன். இதில் இன்னும் காய் வரலை. பூ நிறைய வைக்கும், கொட்டிடும், இன்னும் காய் வரலை. இதுவும் என்ன ரகம்னு தெரியல. அதுக்கு பக்கத்தில் இலந்த பழம் வச்சுருக்கேன். இது வந்து இந்த க்ரீன் கலரில் பெருசு பெருசாக காய்க்கும்ல, அந்த இலந்த செடி தான். நிறைய டைம் காய் கொடுத்துருக்கு. இதை பற்றின வீடியோவும் ஏற்கனவே போட்டிருக்கேன் நான். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இந்த நாட்டு இலந்த சொல்லுவோம்ல, குட்டி குட்டியாக ரெட் கலரில் வரும்ல, அந்த இலந்த செடி தான். இதில் நிறைய முள் குட்டி குட்டியாக நிறையா இருக்கும். இந்த செடி வந்து கொடுக்காப்புளி. இதில் நிறைய பூ வச்சுருக்கு. போன வருஷமும் எனக்கு நிறைய காய் கொடுத்தது. இந்த வருஷமும் நிறைய பூவும் பிஞ்சுமாக தான் இருக்குது. இன்னும் காய் முத்தலை. இந்த பழமும் நல்லா இனிப்பாக இருக்கும். சில பழம்லாம் துவர்க்கும்ல, இது அப்படியெல்லாம் இல்லை, நல்லா இனிப்பாகவே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பங்கனப்பள்ளி மேங்கோ தான் வச்சுருக்கேன். போன டைம் ஒரு 4-5 காய் கொடுத்தது. இந்த டைமும் பூ நிறைய வச்சுருக்கு. எத்தனை காய் வருதுன்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கு பக்கத்தில் பகவான் மாதுளை. இதில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 காய்கிட்ட காய்ச்சி காய்ச்சி அணில் தான் சாப்பிட்டு போயிருக்கு. ஒரு காய் கூட நான் பறிக்கலை. இப்போவும் 4-5 காய் இருக்குது. அது அணில் சாப்பிடுதா இல்லை நமக்கு கிடைக்குதான்னு தெரியலை. அதுக்கு பக்கத்தில் இது வந்து சில்வர் கலரில் ஒரு மாதிரி இருக்குது. எல்லோ கலரில் பூ வைக்குது. இதை கசக்கி முகந்தோம்னா லாவெண்டர் ஸ்மெல் வருது. அழகு செடி மாதிரி இருக்குது. செடியோட பேர் தெரியல. அதுக்கு பக்கத்தில் 2 மாங்காய் செடி வச்சுருக்கேன். இதுவும் ரகம் என்னன்னு தெரியல. ஒரு செடியில் பூ வந்திருக்கு, ஒரு செடியில் இன்னும் பூ வைக்கலை. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் நிறைய பூச்செடிங்க தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒத்த அடுக்கில் ரெட் கலர் செம்பருத்தி வரும்ல, அந்த ரகம்தான். அதுக்கு பக்கத்தில் அரளிப்பூ ரெட் கலரு, இதுலேயும் எந்நேரம் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒயிட் கலர் செண்பகப்பூ, இதில் இப்போதைக்கு பூ இல்லை, செடி நல்லா வளர்ந்துருக்கு.
இந்த செடி வந்து பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை, பட்டை இலைன்னு சொல்லுவோம்ல அது. அதுக்கு பக்கத்தில் ஆவாரம் பூ. இதில் நிறைய இலைலாம் கொட்டி இப்போ தான் குட்டி குட்டியாக துளிர் நல்லா பச்சை பசேன்னு துளுத்து வந்துட்டுருக்கு. இது வந்து மிளகா செம்பருத்தி. இதுலேயும் எந்நேரம் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு எப்படியும் 5-6 பூவாச்சும் இருந்துடும். அந்தளவுக்கு பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் காகித பூ வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட் கலர், நல்லா கொத்து கொத்தாவே எந்நேரம் பூ இருக்கும். இன்னொரு கலர் வந்து பிங்க் ஆரஞ்சு ஷேடு கலந்த மாதிரி, இந்த கலரும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ரணகளி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் இந்த ரங்கூன் க்ரீப்பர் செடியில் அது வச்சுருக்கேன். இப்போதைக்கு பூ இல்லை. அப்புறம் இட்லி பூ இருக்குது. இது வந்து நிறைய கொத்து கொத்தாக எந்நேரம் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த சைடு காலையில் வந்தோம்னா தேனி நிறைய இருக்கும். இந்த பூவில் தேன் நிறையா வரும். அதனால் தேனீக்கள் நிறையா இருக்கும். அதுக்கு பக்கத்தில் மஞ்சள் கலர் அரளிப்பூ வச்சுருக்கேன். இது தங்க அரளின்னு சொல்லுவாங்க. இதுலேயும் பூ 1-2 பூ எந்நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இந்த ஒத்தடுக்கு செம்பருத்தியில் இதில் இன்னொரு வெரைட்டி ஒரு மாதிரி பார்க்க டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். இந்த செடி எல்லோ கலர் அல்மந்தா பூ தான். நல்லா எந்நேரம் பூ இதுலேயும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் 2 மாங்காய் செடி வச்சுருக்கேன். அதில் ஒரு புளிச்சக்கீரை வளர்ந்து வந்துட்டுருக்கு. ஒரு மாங்காய் செடியோட பேர் ஜவ்வாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு மாங்காய் செடியோட பேர் தெரியல. அதுக்கு பக்கத்தில் பலூன் ரோஸ் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் கீழே பால்கனியில் நித்திய மல்லி செடி வச்சுருக்கேன். அது மேலே வரைக்கும் கொடியேற்றி விட்டுருக்கேன். அதோட செடி தான் இதெல்லாம். கொடி நல்லா படர்ந்து வந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் மல்லிப்பூ வச்சுருக்கேன். இந்த ராமர் மல்லி அந்த மாதிரி மல்லி ஒரு 2-3 செடி வச்சுருக்கேன். இது வந்து இந்த அரளிப்பூலே நல்லா சாண்டல் கலரில் வரும்ல அந்த அரளி, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் ரோஸு, அப்புறம் பிங்க் கலர் லைட் பேபி பிங்க்கில் வர அரளி, அப்புறம் நல்லா டார்க் பிங்க்கில் வர அரளி செடியெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து சாண்டல் கலரில் ஒத்தடுக்கில் வரும்ல செம்பருத்தி, அது நடுவில் ரெட் கலர் வர்ற மாதிரி அந்த செம்பருத்தி. அப்புறம் ரம்ப இலை. இது அடினியம் பூ, நல்லா பார்க்க நல்லா பிங்க் கலரில் அழகாக இருக்கும். இது வந்து பட்டன் ரோஸு. இது எந்நேரம் கொத்து கொத்தாக தான் பூ வைக்கும். வச்சா கொத்தாக வைக்கும், இல்லைன்னா வைக்காது. அதுக்கு பக்கத்தில் காகித பூ, இதுவுமே கலரில் இருக்கும். இது வந்து ஸ்பைடர் ஹைபிஸ்கஸ். அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக நாட்டு ரோஸாக தான் வச்சுருக்கேன். நாட்டு ரோஸில் பிங்க் கலர் இருக்கும்ல அது, அப்புறம் ஒரு மாதிரி ரெட்டு மாதிரி இருக்கிற மாதிரி, அப்புறம் லைட் பேபி பிங்க்கில் இருக்கிறது, டார்க் பிங்க்கில் இருக்கிறது, இந்த மாதிரி நாட்டு ரோஸாக தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பாரிஜாதம் வச்சுருக்கேன். அதில் இப்போதைக்கு பூ இல்லை. அதுக்கு பக்கத்தில் ட்ராகன் ஃப்ரூட் செடி தான் வச்சுருக்கேன். இது பிங்க் கலரில் காய் வரும். போன டைம் நிறைய காய் கொடுத்தது. இந்த டைம் ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே வளர்ந்துருக்கு. இனிமே தான் அதில் பூ வச்சு காய் வைக்கும். காய் வைக்கும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.